ஐயா, என்னங்க ஆச்சு? இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்குது.
ஆமாப்பா, நான் என்னைய மாதிரி என் கூட வேலை செய்கிற தொழிலாளர்களும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்ப்பா.
கவலைப்படாதீங்க ஐயா, நானும் நம்ம தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும், நானும் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன் ஐயா. போலாமா ஐயா நம்ம?
போகலாங்க சார். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி. இதோ எம் பள்ளியில் படிக்கும் அத்துணை குழந்தைகளும் நல்ல உடல் நலத்தோடும் ஞானத்தோடும் ஒழுக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றும். நல்ல உளசுகத்தோடு அவர்கள் படிக்க தேவையான அருளை தாரும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஐயோ, எனக்கா கவர்மெண்ட் ஜாபா? ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. இந்த வேலை என்னோட முயற்சியால இல்ல, உங்க அருளால தான் கிடைச்சிச்சு. அதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, இது வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க. இனிமேலும் என்னை நல்லா பார்த்துக்கங்க. எப்பயும் என் கூட இருந்து என்னை நல்ல வழியில வழி நடத்துங்க. ஆமேன் ஆண்டவரே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
சர்ச்சுக்கு போனதுக்கு ஆட்டோ வருமா?
ஆ, போலாம்.
வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீங்கள் கொடுத்த ஜெபமாலையில தான் நான் தினமும் தினமும் ஜெபமாலை சொல்கிறேன். மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. குடும்பத்துலையும் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்மா.
கவலைப்படாதீங்கம்மா. மாதாவோட பரிந்துரையால் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் எப்பயும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
இறைவேண்டல் என்பது நமக்காக மட்டுமல்லாது மனிதகுலம் முழுமைக்கும் ஏறெடுக்கப்பட வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். இதையேதான் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு கற்றுத்தந்தார். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்.
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமேன்.
இயேசு கற்றுத்தந்த இந்த இறைவேண்டல் கடவுளிடம் நாம் நமது பிள்ளைகளுக்குரிய உரிமையை நிலைநாட்டுவதாகவும் ஏழு விண்ணப்பங்களை அவரிடம் எடுத்து கூறுவதாகவும் உள்ளது என நமது திரு அவை நமக்கு விளக்கம் அளித்துள்ளது. அவற்றை இங்கு காண்போம்.
கடவுளோடு நமக்குள் முழுமையான புதியதோர் உறவை வெளிப்படுத்தவும், இறை மகனில் நம் இறை தந்தையின் பிள்ளைகளாக இருப்பதை உணர்ந்தும் தந்தையே என்று அழைக்கின்றோம்.
கடவுளின் பெயரை தூயது என போற்றுதல் தலை சிறந்த இறைப்புகழ்ச்சி ஆகும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையையும் அதன் மூலம் நிலைநாட்டப்படும் அவரது ஆட்சியையும் எதிர்பார்த்தும் நம்மிடையே இப்பொழுதே இறையாட்சி வளர்வதற்காகவும் செய்யப்படும் இறைவேண்டல் ஆகும்.
எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்ற தந்தையின் திருவுளம் நிறைவேறவே இறைமகன் நம்மிடையே வந்தார். நாமும் இயேசுவோடு இணைந்து அதையே விண்ணப்பிக்கிறோம்.
அன்றாட உணவு என்பது உடலுக்கு மட்டுமல்ல, நமது ஆன்மாவிற்கும் தேவை. இறை வார்த்தையும் இயேசு கிறிஸ்துவின் திரு உடலுமே நமது ஆன்மாவிற்கான அன்றாட உணவு. அனுதினமும் அவற்றை பெற்றிடவே இந்த விண்ணப்பம்.
மன்னிப்பு கிறிஸ்தவ இறைவேண்டலின் ஓர் உயர்நிலை. இறைவனிடம் அறிக்கையிடுகிறோம். பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ள நாம் பிறரை மன்னிப்பது அவசியமாகிறது. அதற்கான மன வலிமையை வேண்டியே இந்த விண்ணப்பம்.
சோதிக்கப்படுவதற்கும் சோதனைக்கு உடன்படுவதற்கும் உள்ள வேறுபாட்டை உணர்ந்து கொள்ளவும், நம்மை தனிமையிலும் சோதனையின் பிடியிலும் விட்டுவிட வேண்டாம் என இறைத்தந்தையிடம் விண்ணப்பிக்கிறோம்.
தீமை என்பது சாத்தானை குறிக்கும். தீமைகள் எல்லாம் சாத்தானிடமிருந்தே வருகின்றன. இயேசு கிறிஸ்து ஏற்கனவே வென்றுவிட்ட சாத்தானிடமிருந்தும் அவனுடைய தீய செயல்களிலிருந்தும் மனிதகுலம் விடுவிக்கப்பட வேண்டியே இந்த விண்ணப்பம்.
அப்படியே ஆகட்டும் இறைவா என்று கூறி நமது இறைவேண்டல் அனைத்தையும் இங்கு உறுதிப்படுத்துகிறோம்.
இறைவனோடு வாழ இறைவேண்டல் தேவை. நன்றி, வணக்கம்.